ஹே காய்ஸ், இமேஜின் பண்ணி பாருங்களேன். நீங்கள் அமைதியாக ரிலாக்ஸாக உங்கள் வீட்டில் இருக்கீங்க. உங்கள் வீட்டு கதவை திடீர்னு யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. நீங்கள் வெளியே வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைகளை நீங்கள் முதல்ல பார்க்கும்போது சாதாரணமான குழந்தைகள் அப்படின்னு நினச்சி தான் அவங்க கிட்ட பேசுகிறீங்க. ஆனால் நீங்கள் அந்த குழந்தைகளுடைய கண்களை பார்த்த உடனே தான் உங்களுக்கு தெரியுது அந்த குழந்தைகள் சாதாரணமான குழந்தைகள் கிடையாது அப்படின்னு. ஏன்னா அந்த குழந்தைகளுடைய கண்கள் முழுசாக கருப்பு கலரில் இருக்குது. அந்த குழந்தைகளுடைய நடவடிக்கைகளும் பொதுவான குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் மாதிரி இல்லாம இருக்கு. அந்த குழந்தைகள் உங்க வீட்டுக்குள்ள வர்றதுக்காக திரும்ப திரும்ப அனுமதி கேட்டுட்டே இருக்காங்க, நீங்க வேண்டான்னு சொல்லியும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு பல பேருக்கு நடந்ததா சொல்லப்படுது. அது என்ன நிகழ்வு தெளிவா பார்க்கலாம் வாங்க. Black eyed children பற்றின கதை முதன் முதலாக பொதுமக்கள் கிட்ட வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில். ஆனால் அதுக்கு முன்னாடி பல வருடங்களுக்கு முன்னாடியே இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இது திடீர்னு ரொம்ப பிரபலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் டெக்சாஸ் ரிப்போர்ட்டர் பிரைன் பேத்தலோட போஸ்ட்னால தான். அவர் ரெண்டு சின்ன பசங்களை பார்த்ததா சொல்லியிருக்காரு. அது சாதாரணமான ஒன்று தான் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த ரெண்டு பசங்களுக்குமே கண்கள் வித்தியாசமான அளவில் இருந்திருக்கு. அதாவது பொதுவாக நமக்கு கண்கள் அப்படின்னா கருப்பு வெள்ளை தான் அதிகமான அளவில் இருக்கும். ஆனால் இவர் பார்த்ததா சொன்ன அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் கண்ணு மொத்தமாக கருப்பு கலர்ல இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு குழந்தைகளும் அவரோட காருக்குள்ள வரும் அப்படின்னு கேட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த கதை பல பேரோட கவனத்தை ஈர்க்க ஆரம்பிக்குது. இது பல பேரால நம்பப்பட்டாலும் இன்னொரு பக்கம் சில பேர் இது ஒரு இன்டர்நெட்ல சொல்லப்படக்கூடிய சில கதைகள் மாதிரி இதுவும் ஒரு உண்மையில்லாத கதை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவர் இந்த நிகழ்வை சொல்லி காலங்கள் போக போக இவர் பார்த்த மாதிரி அதே குழந்தைகளை கருப்பு கண்களோட பல பேர் அவங்களும் பார்த்ததா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மக்கள் பார்த்ததா சொல்லப்படுற குழந்தைகளோட வயசு ஆறுல இருந்து பதினாறுக்குள்ளதான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மக்களுடைய வீட்டுக்கு முன்னாடியோ இல்ல காருக்கு முன்னாடியோ எதிர்பாராத விதமா இந்த குழந்தைகள் முன்னாடி வந்து எங்களை உள்ள விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அவங்களுடைய பிஹேவியர் ரோபோட் மாதிரி இருந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த பிளாக் ஐட் சில்ட்ரன் பத்தின விவாதங்கள் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. பிரைன் பேத்தல் அந்த குழந்தைகளை பார்த்ததா சொல்லப்பட்டதுதான் முதன் முதலா அந்த குழந்தைகளை பார்த்ததா சொல்லப்பட்ட நிகழ்வுகளையே டாக்குமெண்ட் பண்ணப்பட்ட ஒரு நிகழ்வு. பேத்தல் அவரோட கார்ல உட்காந்து செக்கை எழுதிட்டு இருந்திருக்காரு. அப்போ ரெண்டு குழந்தைகள் காரோட ஜன்னல் வழியா வந்து அவர்கிட்ட பேச முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த பசங்க அவர்கிட்ட அவங்க சினிமாக்கு போகணும், ஆனா அங்க போறதுக்கான காசை அவங்க மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க, அதனால அவங்கள அங்க கொண்டு போய் விட சொல்லி இருந்திருக்காங்க. முதல்ல அவங்க கேட்டது இன்னசென்டா தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அவங்க அந்த இடத்துல இருந்ததே அவருக்கு ஏதோ ஒரு குழப்பமான சூழ்நிலையா பட்டிருக்கு. அந்த குழந்தைகள் முதல்ல அவர்கிட்ட கண்ணியமா தான் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் அவருக்கு பயமான உணர்வு இருந்திருக்கு. அவரு அவங்களோட உடைகளை கவனிச்சிருக்காரு.
அவங்களோட உடை ரொம்ப பழைய காலங்களை சேர்ந்த மாதிரி இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களோட பேச்சு அவங்க வயசுக்கு ஏத்த மாதிரி இல்லாம ரொம்ப ஃபார்மலா இருந்ததையும் அவரு கவனிக்கிறாரு. அவரு தொடர்ந்து அந்த குழந்தைகள் கிட்ட பேசிட்டு இருக்காரு. அவர் அதுக்கப்புறமா தான் உணர்றாரு அந்த குழந்தைகளுடைய கண்கள் தான் அவருக்கு ரொம்ப பயமான உணர்வுகளை கொடுத்திருக்கு அப்படின்னு. அந்த குழந்தைகளுடைய கண்கள் கருப்பு நிறத்துல இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளுடைய கண்களை பார்க்கும்போது உணர்ச்சியே இல்லாத மாதிரி இருந்திருக்கு. அவரு அந்த குழந்தைகளை கூட்டிட்டு போக வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு நான் கூட்டிட்டு போகல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த குழந்தைகள் அவங்கள கூட்டிட்டு போக சொல்லி அவரை வற்புறுத்தி இருக்காங்க. அது இன்னுமே அவருக்கு ரொம்ப பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவரு அவரோட கார் எடுத்துட்டு அங்கிருந்து பயத்திலேயே போயிருக்காரு. அவரு அந்த குழந்தைகளை அங்கேயே விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அவருக்கு ஏதோ ரிலீஃபான ஒரு ஃபீல் வந்திருக்கு. பேத்தல் சொன்ன இந்த நிகழ்வு இன்டர்நெட்ல பரபரப்பான ஒன்னா மாறி இருக்கு. இந்த மாதிரி இந்த குழந்தைகளை பார்த்ததா பல பேர் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுல பல கேரக்டரிஸ்டிக்ஸ் ஒரே மாதிரி ஒத்து போற மாதிரி இருந்திருக்கு. அந்த குழந்தைகள் வெள்ளை நிறத்துல இருந்திருக்காங்க. அந்த குழந்தைகள் போட்டிருந்த ஆடைகள் ரொம்ப பழைய கால ஆடைகளா இருந்திருக்கு. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு பொருத்தமில்லாத ஆடைகளா இருந்திருக்கு. அதாவது அந்த குழந்தைகள் இந்த காலத்தை சேர்ந்த குழந்தைகள் மாதிரி இல்லாம இருந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. முக்கியமா அவங்க எல்லாருக்குமே இருந்த ஒற்றுமை அவங்களுடைய கண்கள்ல ஒரு துளி கூட வெள்ளை நிறம் இல்லாம முழுசா கருப்பு நிறத்துல இருந்திருக்கு. அந்த குழந்தைகளோட கண்கள் தான் பாக்குறதுக்கு உடனடியா மிகப்பெரிய அளவுல பய உணர்வுகளை ஏற்படுத்தி இருக்குன்னு பலரால சொல்லப்படுது. இதை தொடர்ந்து அந்த குழந்தைகளுக்கு இன்னொரு ஒற்றுமையா சொல்லப்பட்டது அந்த குழந்தைகளுடைய நடவடிக்கைகள். அந்த குழந்தைகள் சின்ன குழந்தைகளா இருந்தாலும் அந்த குழந்தைகளுடைய பேச்சு சாதாரணமா இல்லாம அந்த வயசுக்கு அதிகமான அளவுல மெச்சூரிட்டியோட பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பேசின டோன் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாம இருந்திருக்கு. அவங்க அவங்கள வீட்டுக்குள்ள அனுமதிக்க சொல்லியோ இல்ல வேற ஏதாவது அதே மாதிரி தான் எல்லார்கிட்டயுமே கேட்டிருக்காங்க. ஒருவேளை அவங்கள வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட மறுத்துட்டாங்கன்னா திரும்ப திரும்ப அவங்க அதையே கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த குழந்தைகள் கிட்ட இருக்கும் போதே மிகப்பெரிய அளவுல மத்தவங்களுக்கு பயம் இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. அந்த குழந்தைகளுடைய கண்களை அவங்க பாக்குறதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய அளவுல மத்தவங்களுக்கு பயமாகி இருக்கு. இந்த உணர்வு தான் மக்களை அங்கிருந்து தப்பிச்சு போயிடணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிகழ்வுகள் ஏற்பட்டதா சொல்லப்பட்டது முதன் முதல்ல அமெரிக்கால தான். ஆனா அதுக்கப்புறமா உலகத்துல பல இடங்கள்ல இதே மாதிரியான நிகழ்வுகள் ஏற்பட்டதா பல பேர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. யூகே, கனடா அப்படின்னு பல இடங்கள்ல இருந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. யூகேல இருந்து சொல்ல ஆரம்பிச்சவங்க இந்த பிளாக் ஐடு சில்ட்ரனை யாருமே இல்லாத பூங்காக்கள்ல இல்ல தனியா இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்த்ததா சொல்றாங்க. அப்படின்னா இந்த குழந்தைகள் தனியா இருக்கும் போதுதான் வருவாங்களா அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்கப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த குழந்தைகளை அதிக அளவுல மக்கள் இருக்கிற இடங்கள்லையும் பார்த்ததாவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ், பிஸியா இருக்கிற பார்க்கிங் லாட்ஸ் எல்லாம் பார்த்ததா சொல்றாங்க. இந்த குழந்தைகள் கதவை தட்டிட்டு உள்ள வரதுக்காக சில உதவிகள் வேணும் அப்படின்னு கேட்ட மாதிரியும் சொல்லப்படுது. இந்த மாதிரி சொல்லப்பட்ட கதைகள்ல பல கதைகள்ல ஒரு குழந்தையோ இல்ல ரெண்டு குழந்தைகளையோ தான் பார்த்ததா சொல்லப்பட்டுச்சு. ஆனா சில கதைகள்ல பெரிய குரூப்பா இருந்த குழந்தைகளை பார்த்ததாவும் சொல்றாங்க. இந்த மாதிரி சொல்லப்படுறதுல மூணு இல்ல அதுக்கு மேல இருந்த குழந்தைகள் ஒரே நேரத்துல அவங்க கிட்ட வந்து பேசினதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகள் அத்தனை பேரும் ஒற்றுமையோட இருந்திருக்காங்க.
இது இன்னுமே மர்மத்தை அதிகப்படுத்துது. ஏன்னா அந்த குழந்தைகள் அவங்களுக்குள்ள வார்த்தைகளால எதுவுமே பேசிக்கல, ஆனா எல்லாரும் ஒரே மாதிரி ஒற்றுமையோட இருந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இது இன்னுமே விசித்திரமான ஒன்னா பேசப்படுது. ஒரு குழந்தையோ இல்ல ரெண்டு குழந்தையோ பார்த்தவங்களுக்கு ஏற்பட்ட பயத்தை விட இந்த மாதிரி அதிக எண்ணிக்கையில இருந்த குழந்தைகளை பார்த்தவங்களுக்கு இன்னுமே அதிகமான அளவுல பயம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளுக்கு எந்த ஒரு பயமும் இல்லாம இருந்திருக்கு. இதனால சில பேர் அந்த குழந்தைகள் அத்தனை பேரையும் யாரோ ஒருத்தர் தான் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கோணத்திலிருந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த குழந்தைகளை பத்தின பல தியரிஸ் பல பேரால சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த குழந்தைகள் சூப்பர் நேச்சுரல் பீயிங்ஸ், அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்டவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தைகள் வீடுகளுக்குள்ள வரணும் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுட்டே தான் இருந்திருக்காங்களே தவிர்த்து அவங்களுக்கு அனுமதி கொடுக்காம வீடுகளுக்குள்ள அவங்க வரவே கிடையாது. இதனால அந்த குழந்தைகள் ஒருவேளை வேம்பியர்ஸா இருப்பாங்க. ஏன்னா வேம்பியர்ஸுக்கு தான் ஒரு விஷயத்த பண்றதுக்கு அதுக்கான அழைப்பு வேணும் அப்படின்னு நாட்டுப்புற கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த தியரி சொல்லப்படுது. இந்த குழந்தைகள் தான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வேம்பியர்ஸ்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. வேம்பியர் பத்தின கதைகள் பல நூற்றாண்டுகளா சொல்லப்படுது. வேம்பியர்ஸ் நைட்ல மட்டுமே வரக்கூடிய ஒண்ணு அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம வேம்பியர்ஸ் தங்களுடைய உருவங்களை மாற்றிக்கும், அதனால வேம்பியர்ஸ் இந்த குழந்தைகள் மாதிரி உருவங்களை மாற்றிட்டு வந்திருக்கும் அப்படின்னும் நம்பப்பட்டுச்சு. ஆனா இந்த தியரி எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படல. அவங்க உண்மையாலுமே வேம்பியர்ஸா இல்ல வேற ஏதாவதா அப்படிங்கிற கேள்வி பலரால கேட்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம வேம்பியர்ஸ் பத்தின கதைகளுமே பலரால நம்பப்படாம தான் இருக்கு. இந்த குழந்தைகளை பத்தி சொல்லப்படக்கூடிய தியரிஸ்ல ரொம்ப பிரபலமான ஒரு தியரியா இருக்கிறது அவங்க வேற்றுக்கிரகவாசிகள் அப்படிங்கிறது. இந்த குழந்தைகளுடைய விசித்திரமான கண்கள்னாலையும் அவங்களுடைய விசித்திரமான பேச்சினாலையும் அவங்க வேற்று கிரகத்துல இருந்து தான் தோன்றி இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இன்னும் சில பேர் இவங்க மாறு வேடத்துல இருக்கிற வேற்று கிரகவாசிகள், அப்படி இல்லைன்னா மனிதர்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் மனிதர்களை மாற்றுறதுக்காகவும் வேற்று கிரகவாசிகளால அனுப்பப்பட்டவங்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த தியரிக்கு இன்னும் ஸ்ட்ரென்த்தை சேர்க்கிற விதமா இந்த குழந்தைகளை பார்த்ததா சொல்லப்படக்கூடிய நிகழ்வுகள் நடந்தது அதிக அளவுல யூஎஃப்ஓ தெரிஞ்ச இடங்கள் தான். அது மட்டும் இல்லாம இந்த குழந்தைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி விசித்திரமான வெளிச்சங்கள் வானத்துல தெரிஞ்ச மாதிரியும் அப்புறம் சில மெதுவான சத்தங்கள் கேட்ட மாதிரியும் சொல்லப்படுது. ஒருவேளை அவங்க வேற்று கிரகவாசிகளா இருந்தாங்கன்னா அவங்க பூமிக்கு வந்த நோக்கம் என்ன, அவங்க ஏன் மனுஷங்க கிட்ட அனுமதி கேட்டுட்டு இருந்திருக்காங்க, இப்படி பல கேள்விகள் இந்த தியரியை பத்தி எழுப்பப்படுது. இன்னொரு பக்கம் சில பேர் இது பேய்கள் அப்படி இல்லைன்னா தீய ஆவிகள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த குழந்தைகளை பத்தி சொல்லப்படக்கூடிய இன்னொரு குறிப்பிடத்தக்க தியரியா அந்த குழந்தைகள் மரணம் இல்லைன்னா பேரழிவோட சகுனம் அப்படிங்கிறது. சில பேர் இந்த குழந்தைகளை பார்த்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே துரதிருஷ்டமான நிகழ்வுகளோ இல்ல நோயோ இல்ல அவங்களுக்கு பிடிச்சவங்களுடைய மரணமோ ஏற்பட்டதா சொல்றாங்க. பல நாட்டுப்புற கதைகள்ல சொல்ற மாதிரி இந்த குழந்தைகள் ஏதாவது பேரழிவுக்கு முன்கூட்டியே வரக்கூடிய எச்சரிக்கைகள் அப்படின்னு நம்புறாங்க. இந்த தியரி படி பார்த்தோம்னா அந்த குழந்தைகள் நேரடியா யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யல. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளை பார்த்து தான் பல பேர் பயந்துருக்காங்க. அதனால அந்த குழந்தைகள் பயங்கரமான ஒண்ணு நடக்க போறதா குறிக்கிறாங்க அப்படின்னு சில பேர் நம்புறாங்க.
இதை சுற்றி பல தியரி சொல்லப்பட்டுட்டு இருக்கும்போது இதுக்கு சில சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ் ஒருத்தரோட கண்களை ரொம்ப டார்க்காக இருக்கிற மாதிரி காட்டும். இன்னும் சில சமயங்களில் கம்ப்ளீட்டாக பிளாக் கலரில் கூட காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அனிரேடியான்னு சொல்லப்படக்கூடிய ஜெனட்டிக் டிசார்டர் கண்களை இந்த மாதிரி மொத்தமாக கருப்பாக ஆக்கிடும்னு சொல்லப்படுது. இப்படி சொல்லப்பட்டாலும் இந்த குழந்தைகளோட நடவடிக்கைகளும் அவங்களுடைய பேச்சும் ஒரு பயத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுக்கு அறிவியல் விளக்கங்கள் கம்மியான அளவில் தான் இருக்கு. இந்த மெடிக்கல் கண்டிஷன்ஸ் அந்த குழந்தைகளுடைய கண்களை பத்தி தான் அதிக அளவில் விளக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இந்த பிளாக் ஐ சில்ட்ரன் பத்தின நிகழ்வுகள் பல இடங்கள்ல மக்களை தொடர்ந்து குழப்பமடைய வச்சுட்டு தான் இருக்கு. இதை பார்த்ததா பல பேரால சொல்லப்பட்டாலும் இதை சுத்தி ஏராளமான தியரி வந்தாலும் இதற்கான உறுதியான காரணம் என்ன அப்படிங்கிறதும் உறுதியான சாட்சிகளும் இல்லாம தான் இருக்கு. இந்த குழந்தைகள் இயற்கைக்கு அப்பாற்பட்டவங்களா இல்ல வேற்று கிரகவாசிகளா, அது எல்லாத்தையும் தாண்டி மனிதர்களுடைய பிரமைகளா, இப்படி பல கேள்விகள் கேட்கப்பட்டுட்டு இருந்தாலும் கேள்விகள் தான் அதிக அளவுல இருக்குதே தவிர அதுக்கான பதில்கள் பெரிய அளவுல இல்லை. இந்த குழந்தைகளுடைய வினோதமான கண்களும் அவங்களுடைய நடவடிக்கைகளும் பார்க்குறவங்களுக்கு தீவிரமான பயத்தை தூண்டுற ஒன்றா இருந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டெய்லி நியூ வீடியோஸ் வந்துடும்.